ஹலபு மட்டுமல்ல, இந்த பர்மா போன்ற இடங்களை நடக்கக்கூடிய கொடூரங்கள், அது அல்லாமல் ஏற்கனவே வளமையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீன், காஷ்மீர் போன்ற நாடுகளுடைய இந்த பயங்கரமான நிலைகளுக்கு நம்மளால் பங்களிப்பு செய்ய முடியாதான்ற பெரிய கேள்வி நம்மிடத்தில் என்ன செய்து இருக்குது. நிச்சயமாக நம்ம உடல் ரீதியாக நம்மளால் பங்களிப்பு செய்ய முடியாது என்பதை நம்ம உணர்ந்திருக்கிறோம். அதனால பங்களிப்பு செய்ய முடியாது என்பதை உணர்ந்திருக்கிறோம். அதுக்கு நான் பல காரணங்களை விரிவாக ஒரு உரையில சென்றவாறு நான் விளங்கப்படுத்தியிருந்தேன். அதில் முதலாவது காரணம், நம்மளால் போக முடியாது. அந்த இடங்களுக்கு போவதற்கான சட்டபூர்வமான எந்த அனுமதியும் இல்லை, அதுக்கான ரூட்டுகளும் இல்லை. சட்டபூர்வமற்ற முறையில் நம்ம போனோம் என்று சொன்னால் நம்ம ரெண்டு விளைவுகளை ஏற்படுத்துகிறோம். ஒன்று, நம்ம நாட்டிலே வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு என்ன செய்கிறோம் சொல்றோம். ஒரு யாரோ ஒரு நாட்டில் உள்ள முஸ்லீம்களை காப்பாற்றுவதற்காக சொந்த நாட்டு முஸ்லீம்களுக்கு ஒரு பெரிய ஒரு பயங்கரவாத பேரை எடுத்து கொடுத்துட்டு சொல்றோம், இது நல்ல ஒரு நிலை அல்ல என்ற அளவுக்கு நம்ம பாதுகாப்பை ஏற்படுத்த தான் நம்ம நாட்டுக்கு பார்க்கணும். மூன்றாவது, அதனால் ஏற்படக்கூடிய இன்னொரு பாதிப்பு என்னன்னு சொன்னால், நம்ம போற இடத்துல அங்க உள்ளவர்களே உதவி செய்து கொள்ள முடியாத நிலைமையில அவங்க வாழ்ந்து கண்டிக்கிறாங்க. அந்த நாட்டில் பர்மால போய் பர்மாவுல பிரச்சனைக்கு நம்ம போய் இறங்கினோம்னு வைங்களேன், அங்க உள்ள முஸ்லீம்கள் பர்மால சிட்டியில முஸ்லீம்கள் இருக்கிறாங்களா இல்லையா, ராங்கூன்ல ராங்கூன்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு அரக்கான்ல போய் ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமையில தான் அவங்க இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி அவர்களுடைய நிலை இருக்கும்போது நாங்க அங்க போய் என்ன செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது என்பது வெள்ளிடை மலை, வெள்ளிடை மலை. அப்படியே நம்ம அங்க போவதாக இருந்தால் அங்க போகாம நமது நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு போறதுக்கு ஆயிரம் இடம் என்ன செய்யுது எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால இது ஒரு விஷயம். அடுத்து அவர்கள் நாலாவது உதவி கேட்பதெல்லாம் யார்கிட்ட உதவி கேட்கிறாங்க? தனிப்பட்ட மக்கள்கிட்ட இல்ல, உலகத்திலே உள்ள நிறுவனங்கள்ட்ட, பொது நிறுவனங்கள், முஸ்லீம் அல்லாத நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய நாடுகள் அல்ல முஸ்லீம் நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகள் தான் எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சத்தம் போடுறது அவங்க அந்த நாடுகளை பார்த்து தான். எனவே அந்த நாடுகளுடைய பங்களிப்பு தான் இதுல மிக முக்கியமான ஒரு பகுதி என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்காக அவர்களுடைய மனசு மாற, அவர்கள் இதுல போய் களமிறங்க தைரியமாக, பாத்தில் உள்ளவர்கள் எப்படி களமிறங்குகிறார்களோ அதே போல ஹக்கில் உள்ளவர்கள் என்னது தைரியமாக களமிறங்க அவர்களுக்கு உறுதி கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகள் நம்ம என்ன செய்யணும் செய்யணும். இது ஒரு பகுதி. இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களை பல சகோதரர்களை நான் கண்டிருக்கிறேன், எங்களுக்கும் வரக்கூடிய ஒரு உணர்வு தான். நம்ம வந்து ஹலப் பிரச்சனைகள், பர்மா போன்ற பிரச்சனை நடந்துட்டு நம்ம மனசு வேதனையில இருக்கும். இந்த டைம்ல நம்ம வந்து ஒரு வலிமா போய் தீர்ப்போம், நல்ல சாப்பாடுக்கு போயிருப்போம், பெரிய சாப்பாடு முன்னால் இருக்கிற நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு சிந்தனை என்ன வரும் தெரியுமா? எப்படிரா தின்று, உண்மையாக ஒரு மன உணர்வு வரும், எப்படி தின்றது தின்றதுன்னு நினைவு வந்தா கூட அது நியாயம். எங்கேயாவது ஒரு போட்டோ வந்துட்டு வைங்களேன், அந்த டைம்ல ஒரு பெரிய சகனை வச்சு தின்ற மாதிரி மனுஷன்லாம் இவன்லாம் ஹலபில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, பர்மாவில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, இவன் இப்படி தின்றுட்டிக்கிறான், இவரும் தின்னதான் செய்கிறாரு அப்படி சொல்றதை பார்க்கிறோம். எந்த சாப்பாட்டை நீங்கள் தவிர்த்து கொள்ள தேவையில்லை. தயவு செய்து ஹராமான சந்தோஷங்களை தவிர்த்து கொள்ள முடியுமெண்டா அதே பெரிய விஷயம். ஹலாலான சாப்பாடை தவிர்க்க வேணாம். சுபகு தொழாம நிம்மதியா தூங்குற சந்தோஷம் இருக்குதே, அதை தவிர்த்து பாருங்க. நீங்க ஹலப் மக்களுக்கு செய்யற பெரியோர் பங்களிப்பு. சந்தோஷமாக சினிமாவை ஹெட்போன்